வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு முக்கியமான விஷயந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, இதுதான் பேச்சு அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போது தமிழ்நாடு அரசு சொல்கிறது வந்து இருமொழி கொள்கை போதும் அப்படின்றாங்க. மத்திய அரசு சொல்கிறது மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கைனா அது வந்து ஹிந்தியாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், கன்னடா இருக்கலாம், ஃப்ரெஞ்சாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இப்போ ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா யாருக்கு இது வந்து இதாக இருக்கும்? ஃபஸ்ட்டு சின்ன பசங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக சுமை தான். இப்போ நம்ம வந்து தமிழும் இங்கிலீஷும் படிக்கிறோம். தமிழ் படித்து இங்கிலீஷ் படித்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்த மாநிலமாக தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இப்போ இது மும்மொழி கொள்கையை திணிக்கும் போது இப்போ சரி வேறு ஒரு லாங்குவேஜ் கற்றுக்குறாங்க பசங்க. பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் தாய்மொழியில் கற்றுக்கிறது தான் வந்து ஈஸி. அடுத்த மொழி கற்றுக்கிறதே கஷ்டம்தான். இப்போ இங்கிலீஷ் ஏதோ கற்றுக்குறோம், அதனால் முன்னேறிட்டோம், நல்லது. பட் ஆனால் அதுவே கொஞ்சம் சுமையாக தான் இருக்குது. இப்போ கொண்டு போகிற புக் புத்தகங்கள் படிக்கிறது மூடையை சு சு மூட்டை மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க பசங்க ஸ்கூலுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கஷ்டமாக தான் தெரியுது. அப்போ இது இல்லாமல் நீங்கள் மும்மொழியும் கொண்டு வந்தீங்கன்னா அதுவும் அவங்களுக்கு பாடத்திட்டத்தில் சேரும்போது அதுவும் கண்டிப்பாக சுமையாக தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களும் மூணா மூ மூணாவதுல ஒரு பொதுத் தேர்வு, அஞ்சாவதுல ஒரு பொதுத் தேர்வு, எட்டாவதுல ஒரு பொதுத் தேர்வு, பத்தாவதுல ஒரு பொதுத் தேர்வு, பன்னெண்டாவதுல ஒரு பொதுத் தேர்வுன்னும் போது இந்த பொதுத் தேர்வுக்கு பயந்து அந்த இதில் இப்போ யாராவது ஒருத்தர் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு தடவை சேர்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்கூலில். அடுத்த தடவையும் அந்த இதில் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பசங்க வந்து படிப்பை நிப்பாட்டிடுவாங்க. படிப்பை நிப்பாட்டிட்டாங்கன்னா குழந்தை தொழிலாளர்கள் அதிகமாகும். இல்லை பார்த்தீங்கன்னா அப்புறம் அவங்க படிப்பு இல்லாமல் குலத்தொழிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்போ இது நீங்கள் வந்து குலத்தொழிலுக்கு தள்ளுறதாகவோ இல்லை குழந்தை தொழிலாளர்கள் உருவாக்குவதற்கான இது தான் இடத்த தான் இது கொடுக்கும். இப்போ நம்ம வந்து சமச்சீர் கல்வியை வச்சு நம்ம வந்து இடைநிலை இடைநிற்றல் இல்லாமல் நம்ம வந்து தமிழக அரசு கொண்டு போய் ஓரளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் வந்து நம்ம வந்து உலகிலேயே வந்து அதிகமாக இருக்கும். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதில் அச்சீவ் பண்ண போ போகிறத மத்திய அரசு அச்சீவ் பண்ண போகிறத நம்ம இப்போவே அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ இப்போது அது வந்து இந்த சிறப்பான கல்வித்திட்டம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ மும்மொழி திட்டத்தையும் கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து சுமையாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து தமிழுக்கு வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இலக்கணம் இருக்குது. ஹிந்தி வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது தான். அது வந்து மொக முகலாய மன்னர்களோட படையெடுப்புக்கு அப்புறம் உருது, அரபி, அதே மாதிரி நம்ம இங்கே உள்ள சமஸ்கிருதம் எல்லாம் மற்ற மொழிகள் ராஜஸ்தானி அந்த மாதிரி மொழிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அது வந்து உருவான மொழி தான் ஹிந்தி. ஸோ அதில் வந்து சுத்தமான இலக்கணங்கள் கிடையாது. ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து இப்போ பார்த்தா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து தமிழில் வந்து ஒரு அவன், அவள், அதுன்னு மூணு சொல்லுவோம். ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அதுவே கிடையாது. இப்போ நம்ம வந்து அவன் அங்கே இருக்கிறான், அவள் அங்கே இருக்கிறாள், இந்த மேஜையை தூக்கி அங்கே வைன்னு தான் சொல்லுவோம், இதுன்னு சொல்லுவோம். பட் ஆனால் ஹிந்தியில் வந்து அது வந்து இதுவும் ஒரு பெண்பால், மேஜை வந்து பெண்பால் அப்படின் போது அதுவே இலக்கண பிழை மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? இப்போ வந்து அதுன்னு தான் சொல்லணும். இதை உயிரற்ற பொருள் அது. அதையும் வந்து நீ வந்து அவள், இல்லை ஒரு சில பொருளுக்கு மரத்துக்கு வந்து அவன் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருக்காங்க ஹிந்தியில். அது வந்து தவறுதலாக தான் தெரியுது.
ஸோ அப்படின்னும்போது நம்ம வந்து பாரம்பரியம், நம்ம வந்து மூ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே வந்து நம்ம தமிழ் இலக்கணங்களோடு படிச்சிருக்கோம். நம்ம தமிழ் இலக்கணத்தோடு படிக்கிறனால நம்ம வந்து எந்த மொழியையும் கற்றுக்கிறது நமக்கு ஈஸி. நம்ம ஆங்கிலம் கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஜெர்மன் கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறதா இருக்கட்டும், நமக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம இலக்கணத்தோடு இலக்கணம் சுத்தமாக படிக்கிறோம். ஸோ அதே இப்போ வந்து ஹிந்திக்காரங்க வந்து வச வடநாட்டுக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். வடநாட்டுக்காரங்க இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, இங்கே வந்து படிக்கிறாங்க, இங்கே வந்து இருக்கிறாங்க, வேலைக்காக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தமிழ் கற்றுக்கிறதுக்கு வந்து ஏன்னா நான் இலக்கணத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக தெரியும். ஸோ அதே மாதிரி அவங்க தமிழ் கற்றுக்கிற ஆர்வமும் அவங்களுக்கு கிடையாது. இப்போ நான் வந்து கும்மிடிப்பூண்டில் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது தொழிலாளர்கள் வந்து வடமாநில தொழிலாளர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு முன்னாலே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே இங்கே அவங்க வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சுத்தமாக வேறு ச வார்த்தைகளே தெரியாது தமிழில். இப்போ நாம் போய் அவங்கக்கிட்ட ஆர்வத்தோடு கேட்டு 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 நான் அவங்கக்கிட்ட ஹிந்தி கற்றுக்கிட்டேன். ஸோ அவங்க அஞ்சு வருஷமாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை தான் தெரியும், அண்ணா சாப்பிட்டியா, இதுதான் தெரியும். ஸோ அது இது இதே இந்த இதைத்தான் என்ன பண்ணால் அவங்க கற்றுக்க வராதனால இப்போ மத்திய அரசு திணிக்கிறத பார்த்தா இங்கே உள்ள வ வடமாநில தொழிலாளர்களுக்கு நாம் வந்து கற்றுக்கணும், அவங்களோட பேசுகிறதுக்கு நம்ம ஹிந்தி கற்றுக்கணுன்ற மாதிரி நம்மளை வற்புறுத்துறது தான் தெரியுது. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது தவறானது தான். இதே இது நீங்கள் இப்போது இந்தியை வந்து மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கணும் திணிக்கணும்னு பார்க்குறத நீங்கள் வட மாநிலங்களில் நீங்கள் மும்மொழி திட்டத்தை உரு வச்சு நடத்துங்க. நடத்தி அதில் சிறப்பாக செயல்பட்டு எங்களை விட பொருளாதாரத்தில், கட்டமைப்பில், சுகாதாரத்தில் எல்லாத்துலேயுமே தமிழ்நாடை விட உசந்த மாநிலம் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க சொல்லணும், ஆமாம் நாங்கள் மும்மொழியை கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டோம், சரி அதனால் நீங்களும் கற்றுக்குங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னா அந்த இதை நம்ம ஏற்றுக்குவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் மத்திய அரசு இது பண்ணுறதுக்கு இப்போ திணிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்தி பிரச்சார சபாலாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மத்திய அரசே ஒரு கட்டமைப்பை கொண்டு வாங்க. வந்து இங்கேயே ஒரு மா மாவட்டத்துக்கோ இல்லை ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஹிந்தி பிரச்சார ஸ்கூல் ஒன்று ஆரம்பிங்க. அதில் விருப்பப்பட்டவங்க வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் சேர்ந்து படிக்கட்டும். அப்படி அந்த மாதிரி ஏதாவது கட்டமைப்பை கொண்டு வாங்க. ஏன்னா இப்போது மற்ற மாநிலம் மற்ற ம மொழிகள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு நாற்பது பேரோ இல்லை முப்பது இருபது பேர் ஃப்ரெஞ்சு எடுக்கிறாங்க, ஒரு அஞ்சு பேர் ஹிந்தி எடுக்கிறாங்க, அஞ்சு பேர் மலையாளம் எடுக்கிறாங்க, அஞ்சு பேர் கன்னடம் எடுக்கிறாங்க, அஞ்சு பேர் தெலுங்கு எடுக்கிறாங்க. இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எத்த எத்தனை ஆசிரியர்கள் நியமிப்பீங்க? அந்த ஆசிரியர் கட்டமைப்பு எப்படி இருக்கும்? ஸோ அந்த கேள்விக்குறி வருது. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நியமிப்பாங்க? அதெல்லாம் பற்றி பேச்சே கிடையாது. திணிக்க சேர்க்கணும் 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 தான் சொல்கிறாங்களே தவிர எப்படி கட்டமைப்பு வரும்னு ஒன்று சொல்லவே மாட்டேன்றாங்க. அது வந்து நம்ம அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூட கே தெளிவாக விளக்கியிருந்தார். நீங்கள் வந்து கட்டமைப்பில் நாங்கள் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கிறோம், சிறப்பாக இருக்க மாநிலத்தை நீங்கள் வந்து இதை திணிச்சு இன்னும் உங்கள் கீழே இறக்குறதுக்கு தான் பார்க்குறீங்க, காலை பிடிச்சி இழுக்கிறதுக்கு தான் பார்க்குறீங்களே தவிர எங்களை உயர்ந்து போக விடுறதுக்கு முடியல. நீங்கள் இதே இதை மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தி விட்டுட்டு எங்களுக்கு வாங்க, எங்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்றார். முதலமைச்சர் சொல்கிற மாதிரியும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொழிகள் வந்து இப்போ ஹிந்தி வந்ததுனால மொழிகள் வந்து பல மொழிகள் அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மராத்தியில் வந்து முன்னாடிலாம் சினிமாவே வந்தது, சினிமா இல்லை. அப்புறம் சீரியல் வந்தது, சீரியலும் இல்லை. இப்போது ராஜஸ்தானியில் இலக்கியங்கள் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. இது இப்போ எதுவுமே பேச்சே குறைஞ்சி போச்சு. ராஜஸ்தானின்ற மொழியே இல்லை. அதே மாதிரி நிறைய மொழிகள் வந்து இல்லை. போஜ்பூரி இல்லை, அதில் போஜ்பூரிலேயும் சினிமா வந்தது, ஸோ அதுவும் வந்து இல்லை இப்போது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடுச்சு. நம்ம தமிழர்கள் வந்து தனித்துவமாக இருக்கிறதுனால நம்ம அதை வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அது உள்ளே வந்துச்சுன்னா நம்மளோட தமிழ் மொழியோட இதுவும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு நம்ம வந்து தங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அப்போ இன்னும் இதெல்லாம் ஹிந்திலாம் வரும்போது டோட்டலாகவே தமிழோட இதெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்புறம் நம்ம மொழியும் அழியும் நிலைமைக்கு வரும். ஸோ அதனால் நம்ம வந்து கவனமாக தான் இருக்கணும். அரசு, தமிழக அரசு வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க மத்திய அரசு வந்து கண்டிப்பாக அதை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம சொ சொல்கிறது பார்த்திங்கன்னா அது இரு மொழியே போதும். தமிழகத்துக்கு மட்டும் ஏன் நேரு காலத்துலேருந்தே அதுக்கு வந்து விலக்கு அளிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு இருமொழி கொள்கை போதும், மும்மொழி கொள்கை என்றும் சுமையே. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்தி எதிர்ப்பு, இந்தி எதிர்க்கலை, நம்ம இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம். இந்தி வந்து யார் வேணாலும் கற்றுக்கலாம், எங்கே வேணாலும் கற்றுக்கலாம். அது வந்து ஆர்வமாக இருக்கவங்க தாராளமாக கற்றுக்கலாம். நம்ம எதிர்க்கவே தெரிவிக்கலை. இந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம்ன்றாங்க. இந்தி எதிர்ப்பு போராட்டம் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து நடந்தது தான். அண்ணா காலத்தில் பெரிய போராட்டமாக நடந்தது. அதில் அலுவல் மொழியாக கொண்டு வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் வந்து இதை பண்ணாங்க. ஸோ அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்க டூ கே கிட்ஸுக்கு தெரிய வாய்ப்பில்லை. நீங்கள் சில ஒரு சில புத்தகங்களையோ இல்லை மற்றவர்கள்ட்டையோ அதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது வந்து நீண்ட வரலாறு கொண்டது இந்தி எதிர்ப்பு. ஏன்னா அதே மாதிரி பெங்கால்காரங்களும் நம்ம தமிழர்களும் பெங்கால்காரங்களும் தான் அதிகமாக நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா மொழி மேலே உள்ள பற்றால். இந்த பற்றை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டூ கே கிட்ஸ் கொஞ்சம் லைப்ரரியிலையோ வேறு கூகுள்லையோ சர்ச் பண்ணி பாருங்கள், இந்திய எதிர்ப்பு போராட்டம்ன்றது எவ்வளவு தீவிரமாக நடந்ததுன்றதை. நன்றி.